அதை உச்ச நீதிமன்றம் ரத்து செய்து கண்டனம் தெரிவித்திருக்கிறது. இப்படிப்பட்ட கேடு கட்டத்தனமான ஆட்சியிலே நாம் தொடர்ந்து போராட வேண்டும் என ஒரு கடந்த பத்திரிகையிலே ரெண்டு நாள் இரண்டு நாட்களுக்கு முன்பாக பார்த்திருப்பீர்கள். சோசலிசம் சோசலிசத்தை பற்றியும் அரசியல் அமைப்பு சட்டத்தை பாதுகாக்க உறுதியேற்போம்.
சமதர்ம இறையாண்மை கொண்ட சமதர்ம சமய சார்பற்ற மக்களாட்சி குடியரசை அமைத்திட உறுதி பூண்ட இந்திய மக்களாகிய அனைத்து குடிமக்களும் சமூக, பொருளாதார, அரசியல், நீதி எண்ணத்தில் வெளிப்படுத்துதல், பத்துறுதியில் வழிநடத்துதல், சுதந்திரம், தகுதி நிலையிலும் வாய்ப்புரிமையிலும் சமநிலை பெறவும் உறுதியேற்போம்.
தனியாருக்கு தாரை வார்க்கக்கூடிய கொடூர செயலை எந்த தங்கு தடை இல்லாமல் செய்து கொண்டிருக்கிறார்கள். வரலாற்று சிறப்பு வாய்ந்த போராட்டம், அதை நினைவு கூற வேண்டும். அப்படிப்பட்ட போராட்ட அனுபவங்களை அனைத்து தொழிற்சங்கங்களும், அனைத்து தொழில் துறைகள் சார்ந்த அனைத்து தொழிலாளர்களையும், விவசாயிகளையும், வியாபார பெருமக்களையும் இணைத்து இன்னும் நீடித்த போராட்டத்தை நடத்தி இந்த இந்திய நாட்டையே சுரண்டி கொழுத்துக் கொண்டிருக்கக்கூடிய.